எல்லோருக்கும் வணக்கம். குழந்தைங்களே, தினம் நம்ம பாடற் பயிற்சியில் இசை மூலமாக கல்வி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பாடம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்னொரு அறிவியல் பாடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு விலங்கினமோட வாழ்க்கை சுழற்சி. அந்த வாழ்க்கை சுழற்சியில் அந்த விலங்கினத்தோட உணவு சங்கிலி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாம் மழை தெரியும். மழைம்போது என்ன வரும் வெளியில் சொல்லுங்கள்? எந்த விலங்கினம் நிறைய நம்ம காதில் விழும்? கரெக்ட், தவளை தானே நம்ம நிறைய கேட்குறோம். தவளையோட சத்தத்தையும் நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். தவளையோட வாழ்க்கை சுழற்சி இன்னைக்கு ஒரு பாட்டு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். தத்தி தத்தி தவளையார்,
தத்தி தத்தி தவளையார்,
தாவி நீரில் பாயிறார், தாவி நீரில் பாயிறார். தத்தி தத்தி தவளையார்,
தத்தி தத்தி தவளையார்,
தாவி நீரில் பாயிறார்,
தாவி நீரில் பாயிறார்.
கத்தி கத்தி இரவெல்லாம்,
கத்தி கத்தி இரவெல்லாம்,
கண் விழித்து பாடுறார்,
கண் விழித்து பாடுறார்.
கத்தி கத்தி இரவெல்லாம்,
கத்தி கத்தி இரவெல்லாம்,
கண் விழித்து பாடுறார்,
கண் விழித்து பாடுறார்.
கொடகொடாய் கொடகொடாய்
கொடகொடாய் கொடகொடாய்
கொடகொடாய் கொடகொடாய்
கொடகொடாய் கொடகொடாய்.
நான் முன்பு சொன்னது போல கொடகொடாய்ங்கிறது என்னது? தவளையாரோட சத்தம். முதலேருந்து திருப்பி வரலாம் ஒரு முறை. இதோட கொடகொடாய்ங்கோட சேர்ந்து இரண்டு முறை நாம பயிற்சி பண்ண போறோம். ஒன்று இரண்டு மூன்று. தத்தி தத்தி தவளையார் தாவி நீரில் பாயிறார், தத்தி தத்தி தவளையார் தாவி நீரில் பாயிறார். கத்தி கத்தி இரவெல்லாம் கண் விழித்து பாடுறார், கத்தி கத்தி இரவெல்லாம் கண் விழித்து பாடுறார். கொடகொடாய் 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 கொடகொடாய். இப்போ நம்ம அடுத்த வரிக்கு போகிறதுக்கு முன்னாடி தவளை வந்து உணவா எதை உட்கொள்றது? தவளை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பூச்சியை தான் சாப்பிடும் இல்லையா? அந்த பூச்சியை அதை என்ன கையால் எடுத்து சாப்பிட போறதா? அதை நம்ம இப்போ பாட்டில் பார்க்க போறோம். கொட்டி கொட்டி தவளையார்,
கொட்டி கொட்டி தவளையார்,
குண்டு கண்ணால் பார்க்கிறார்,
குண்டு கண்ணால் பார்க்கிறார்.
கொட்டி கொட்டி தவளையார்,
கொட்டி கொட்டி தவளையார்,
குண்டு கண்ணால் பார்க்கிறார்,
குண்டு கண்ணால் பார்க்கிறார்.
கிட்ட வந்த பூச்சியை,
கிட்ட வந்த பூச்சியை
எட்டி நாவால் பற்றுறார்,
எட்டி நாவால் பற்றுறார்.
கிட்ட வந்த பூச்சியை,
கிட்ட வந்த பூச்சியை
எட்டி நாவால் பற்றுறார்,
எட்டி நாவால் பற்றுறார்.
கொடகொடாய் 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 கொடகொடாய். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? முதலேந்து இது வரைக்கும் நம்ம பயிற்சி பண்ண போறோம். இன்னைக்கு என்னோட இணைஞ்சு பாடுறவங்க பத்மா ஸ்ரீதர், உமாசங்கர். முதலேந்து வரலாம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தத்தி தத்தி தவளையார் தாவி நீரில் பாயிறார். தத்தி தத்தி தவளையார் தாவி நீரில் பாயிறார். கத்தி கத்தி இரவெல்லாம் கண் விழித்து பாடுறார். கத்தி கத்தி இரவெல்லாம் கண் விழித்து பாடுறார். கொடகொடாய் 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 கொடகொடாய். கொட்டி கொட்டி தவளையார் குண்டு கண்ணால் பார்க்கிறார். கொட்டி கொட்டி தவளையார் குண்டு கண்ணால் பார்க்கிறார். கிட்ட வந்த பூச்சியை எட்டி நாவால் பற்றுறார். கிட்ட வந்த பூச்சியை எட்டி நாவால் பற்றுறார். கொடகொடாய் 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 கொடகொடாய். இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது தவளையாரோட வாழ்க்கை சுழற்சி. அந்த தவளை என்ன சாப்பிடும், அதோட உணவு சங்கிலி. இதோட தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாமா குழந்தைகளா? வணக்கம்.